திருச்சிற்றம்பலம். திருமந்திரம். இதில் யாக்கை நிலையாமை அப்படிங்கிற தலைப்பில் ஒரு 25 மந்திர பாடல்களை சொல்லியிருக்காரு திருமூலர். யாக்கை நிலையாமை அப்படின்னா அந்த உடல் நிலையானது இல்லை அப்படிங்கிறத சொல்லக்கூடியது. முதல்ல சொன்ன அந்த உபதேசங்கள் அதை நம்ம அனுபவம் மூலமாக தான் அதை உணர முடியும். அந்த உபதேசங்களை உணரணும் அப்படின்னா நிலையானது அப்படின்னு நம்ம எண்ணி மயங்கிக்கிட்டு இருக்கிற சிலவற்றோட நிலையாமையை நம்ம உணர்ந்துக்கிறணும். அப்படின்னாத்தான் நமக்கு இந்த வீட்டு இன்பம், அந்த முக்தி பேரில் நம்மளுடைய உள்ளம் விருப்பம் ஏற்படும். முதல்ல இந்த யாக்கை நிலையாமையை பற்றி நம்ம பார்க்கலாம். மண்ணொன்று கண்டீர் இருவகை பாத்திரம், திண்ணென்று இருந்தது தீவினை சேர்ந்தது, விண்ணின்று நீர்விழின் மீண்டும் மண்ணானார் போல் எண்ணின்றி மாந்தர் இறக்கின்றவாறே. அதாவது மண் பாத்திரம் ரெண்டு பாத்திரம் செஞ்சு வச்சுருக்காங்க. அது ஒரு பாத்திரம் சுட்ட மண் பாத்திரம், ஒன்று சுடாத மண் பாத்திரம். வானத்திலிருந்து மழை நீர் விழுகுது, அதில் சுட்ட மண் பாத்திரம் கரையாமல் இருக்கும், ஆனால் சுடாத மண் பாத்திரம் கரைஞ்சி போயிடும். இது மாதிரி இந்த மாந்தர்கள்லாம் இருக்காங்க அப்படிங்கிறாங்க. இது எப்படி அப்படின்னா, இந்த மாயை அதில் இருந்து தான் நமக்கு வினைக்கு ஈடாக உடம்பு இறைவன் கொடுக்குறாரு. இந்த மண்ணிலேருந்து எப்படி குடம் உருவாச்சோ அது மாதிரி இந்த மாயையிலேருந்து வினைக்கு ஈடாக உடம்பு வருது. மழை நீர்ங்கிறது இறப்பு, நமக்கு வரக்கூடிய இறப்பு. அந்த சுடப்பட்ட பாத்திரம் கரையாமல் இருக்கிற மாதிரி நம்ம அந்த உயிரானது மெய் உணர்வு, அதாவது திருவருள், இறைவனுடைய திருவருள் கைவர பெற்றவங்களுக்கு அந்த உடம்பு அழியாது அப்படிங்கிறத, மீண்டும் மண்ணாகுதுங்கிறத மீண்டும் மீண்டும் இந்த உயிரானது பிறவி எடுத்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இந்த மண்பாண்டத்தை மழை வர்றதுக்கு முன்னாடி சுட்டு கொள்வது போல் நம்மளுடைய இறுதி காலம் வரும் முன்னாலேயே அருள் உணர்வு உடையதாக ஆக்கிக்கொள்ளணும் அப்படிங்கிறத, பிறப்பின் பயனை இறைவனை சென்றடைவது தான், அதனை பின்னால் பார்த்துக்கிறலாம் அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடாது, அதை விரைந்து செய்யணும் அப்படிங்கிறத திருவள்ளுவர் சொல்கிறாரு பாருங்க. நாச்சற்று விக்குள் மேல் வாராமுன் நல்வினை மேற்சென்று செய்யப்படும். அதாவது நாவை அடக்கி விக்கல் மேலே எழும்பும், அதாவது இறப்பு நெருங்கக்கூடிய காலத்தில், அப்போ அந்த இறப்பு நேர்றதுக்கு முன்னாடி நம்ம நல்ல அறச்செயல்களை செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னொரு பாடலை சொல்கிறாரு, அன்று அறிவாம் என்னாது அறம் செய்க மற்றது பொன்றும் கால் பொன்றா துணை. நாம் இப்போ இளமையாக இருக்கோம், இறக்கும்போது இதெல்லாம் செஞ்சுக்கிருவோம் அப்படின்னு என்னாது அறத்தினை நாள்தோறும் செய்யணும். அவ்வாறு செய்த அறம் இவ்வுடம்பு இருந்து உயிர் போகும் காலத்து அழிவில்லாத துணையாக வரும் அப்படின்னு சொல்லி இந்த யாக்கை நிலையாமை பற்றி ஒரு முதல் பாடலாக சொல்லியிருக்கார். திருச்சிற்றம்பலம்.